என் அன்பு தங்கமே, இன்னும் சிறிது நேரம்தான் உனக்கான முக்கிய குறிப்பு நான் தருவேன். உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று நிச்சயமாக நீ முதலில் நம்பு. எல்லாம் நன்மையாக முடியும். உன்னை எல்லோரும் ஒதுக்குகிறார்கள் என்று புலந்தே. என் குழந்தையை, இந்த உலகத்தில் தனியாக யாரும் கிடையாது. உனக்கு துணையாக நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, நீ நினைத்த மறுநிமிடமே நான் உன் அருகில் வந்து விடுவேன். உன் வாழ்வில் மங்களமானது கைகூடும் நேரம் இது. நீ எதிர்பார்த்த நாளில், நீ எதிர்பார்த்த தருணத்தில் ஒரு சந்தோஷம் செய்தியை நீ நிச்சயம் கேட்பாய். மனதளவில் மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு நான் கொடுக்கப் போகின்றேன். உற்றார் உறவினர்களோடு உன் வீடு மிகவும் சுப நிகழ்ச்சிகளோடும் மங்களம் பொங்கும். மஞ்சள் குங்குமம் வாசனை திரவியங்கள் என நீ சந்தோஷத்தில் இருப்பாய். நடப்பதெல்லாம் நிஜமா? நீயே உன்னை நம்பாமல் இருக்கப் போகின்ற உன் கற்பனைகள் நிஜமாகும் தருணம் இது. உனக்காக நான் கொடுத்திருக்கின்ற அற்புதமான நேரம். கூடிய விரைவில் உன் மனமானது நடக்கும் நிகழ்வுகள் உன் கண்ணீரை முற்றிலுமாக போக்கக்கூடியது. உனக்கான காலம் தொடங்கிவிட்டது. என் அன்பு குழந்தையை, இனி நல்லதாகவே நடக்கும். உனக்கு நான் துணை நிற்கின்றேன். இதற்காகத்தானே இத்தனை நாள் என் நிடம் அன்போடு சண்டை போட்டாயின் மீது உண்மையான பக்தியையும் உண்மையான பாசத்தையும் அன்பையும் வைத்து இருக்கிறாய். உன்னை தேடி இப்பொழுது நானே வந்துவிட்டேன். உன் வாழ்வில் இருக்கின்ற இருளானது உன் மனதை கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்தது. என் அன்பு குழந்தையை, இனி உன் வாழ்வில் வீசப்போகின்ற தென்றலானது உன்னை மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்யும். ஒவ்வொரு தருணத்திலும் உன்னை நான் செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். உன் மனதிற்குள் நிராசையாக இருந்து கொண்டிருந்த சில விஷயங்கள், அந்த ஆசை மிகப்பெரிய அளவில் நிறைவேறி உன்னை மகிழ்ச்சி அடைய வைக்கும். என் அன்பு குழந்தையே, நீ எவ்வளவு நாள் கண்ணீரை அடக்க முடியாமலும் கதறி அழ முடியாமலும் கலங்கியபடி தவித்து உன்னுடைய இரவுகளை கடந்து இருக்கின்றாய் என்று இந்த சாயிநாதனுக்கு தெரியும். உன்னை தேடி மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி வரப்போகின்றது. உன்னை ஏமாற்றி இருக்கின்றார்கள். உன் வாழ்வில் இனி நல்லதே நடக்கும். ஓம் சாய் ராம், ஜெய் சாய் ராம். நல்லதே நடக்கும்.